Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று உன் சாயப்பா உனக்கு கொண்டு வந்த இந்த செய்திக்காக முதலில் உன்னிடத்தில் மன்னிப்பினை கேட்டு விடுகின்றேன். எதனால் சாயப்பா மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று யோசிக்கின்றாயா? எந்த விஷயமாக இருந்தாலும் இதுதான் உன் வாழ்க்கையில் நடக்கும், இப்படித்தான் உன் வாழ்க்கை இருக்கும் என்று உறுதியாக தெரிந்துவிட்ட பிறகு ஒரு உறவு இந்த உலகத்தை விட்டு செல்ல வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்று தெரிந்த பிறகும் அந்த உண்மையை நான் உன்னிடத்தில் சொல்கிறேன் அல்லவா? ஏனென்றால் நீ இந்த உண்மையை எல்லாம் ஏற்றுக்கொள்ள ஒரு பொழுதும் விரும்புவதில்லை. ஒருவர் பிரிந்து செல்கிறார் என்ற ஒரு சொல்லை கேட்கவே உனக்கு விருப்பமில்லை. சரி, எவ்வளவோ இருக்கட்டும், இருந்தாலும் நான் ஒருவர் உன்னை விட்டு பிரிந்து செல்லப் போகிறார் என்று சொல்லும் பொழுது உன் மனது வேதனைப்படுகின்றதல்லவா? அந்த வேதனைக்காக உன் அப்பா முதலில் உன்னிடத்தில் மன்னிப்பு கேட்கிறேன். ஆனாலும் வாழ்க்கையின் யதார்த்தம் என்னவோ அதைத்தான் உன் அப்பா உனக்கு சொல்ல முடியும். எந்த ஒரு விஷயத்தையும் மிகைப்படுத்தி நான் உன்னிடத்தில் சொல்வதில்லை. அதுபோல நடக்காத விஷயத்தை நடக்கும் என்று நான் உன்னிடத்தில் வெளிப்படுத்தவும் இல்லை. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் இனி உனக்கு இந்த வாழ்க்கை என்னவாக மாற வேண்டும் என்பதனை பற்றி நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நான் உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை இனிமேல் நிச்சயமாக சந்தோஷப்படுத்த வேண்டும். நான் சொல்கின்ற இந்த உறவு உன்னை விட்டு பிரிந்தாலும் கூட நிச்சயமாக உன் வாழ்க்கை சந்தோஷமாக மாறுமே தவிர ஒரு பொழுதும் இதனால் உனக்கு எந்த பாதிப்புகளும் ஏற்படாது. அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை தான் இன்று இந்த சாயப்பா உன் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தி இருக்கின்றேன். அப்படி யாரைத்தான் நாம் இழக்கப் போகிறோம் என்று நினைக்கிறாய் அல்லவா? உன் குடும்பத்தில் இருக்கின்ற ஒரு உறவு, அவரின் அடையாளம் என்னவென்று நான் இப்பொழுது உனக்கு சொல்கிறேன். சில நாட்களாகவே உனக்கே அவர்களின் மீது வெறுப்பு வந்து கொண்டிருக்கின்றது. சில நாட்களாகவே உனக்கே அவர்களின் மீது மனம் வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றது. என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்று சொல்லி என் குழந்தை மனம் வருந்தி கொண்டிருக்கின்றாய். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் அத்தனையும் இனி உனக்காக என்ன கொடுக்க வேண்டும் என்பதனை சரியாக உனக்கு தெளிவுபடுத்தி எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கையை உன்னுடையதாக்கி விட வேண்டும் என்பதுதான் இந்த சாய்பாபாவின் விருப்பம். உன் குடும்பத்தில் இருக்கின்ற ஒருவரின் குணத்தினால் ஒட்டுமொத்த குடும்பத்திற்கும் கெட்டது நடக்கிறது. அதனால்தான் இன்று இந்த சாயப்பா அவர்கள் செய்கின்ற ஒவ்வொரு தவறுகளுக்கும் முற்றுப்புள்ளி வைத்து விட வேண்டும் என்று வந்துவிட்டு செய்வதை எல்லாம் செய்துவிட்டு ஒன்றும் தெரியாதது போல நாடகமாடி கொண்டிருக்கிறார்கள். நாம் யாருக்கு செய்கிறோம், நாம் செய்கின்ற இது போன்ற விஷயங்கள் எல்லாம் யாரை பாதிக்கும் என்பது கூட இவர்களுக்கு தெரியவில்லை. இந்த விஷயங்கள் யாரை பாதிப்பிற்கு உள்ளாக்க வேண்டுமோ அவர்களை பாதிப்புக்கு உள்ளாக்கவில்லை. ஏனென்றால் இவர்களின் பேச்சை நீ கேட்டு தலையாட்டி கொண்டிருக்கிறார்கள் அல்லவா? அவர்களுக்கு எந்த பாதிப்பும் கொடுக்கவில்லை. ஆனால் இவர்கள் சொல்வது தவறு, இவர்கள் செய்வது தவறு என்று எந்த ஒரு விஷயம் அவர்களை சுட்டி காட்டுகின்றதோ அவர்களைத்தான் இவர்கள் காயப்படுத்துகிறார்கள்.
அவர்களுக்குத்தான் வேதனை எஞ்சி இருக்கிறது. அதனால் எதையுமே முன்கூட்டியே நீ புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல எப்பொழுதும் நீ சரியாக இருந்துவிட்டால் அது போதும். இனிமேல் எதற்கும் என் குழந்தை நீ கலங்காதே. சாயப்பா இவர்கள் செய்கின்ற விஷயங்களை சொன்னேன், ஆனால் நிச்சயமாக நீயே அவர்களை வெறுத்து விடுவாய். ஏனென்றால் உனக்கு தெரிந்தது எல்லாம் பாதிதான். இந்த சாயப்பா நான் அறிந்தது அத்தனையும் அல்லவா? இந்த சாயப்பாவிற்கு தெரிந்த அத்தனை விஷயங்களையும் நான் உனக்கு சொல்லிவிட வேண்டி வந்திருக்கின்றேன். இந்த சாயப்பாவிற்கு தெரிந்த அத்தனை உண்மைகளையும் உன்னிடத்தில் சொல்லிவிட வேண்டும் என்று நான் முடிவெடுத்து விட்ட பிறகுதான் வந்திருக்கின்றேன். இனிமேலும் என் குழந்தை எதற்கும் கலங்கிவிடாதே, எந்த சூழ்நிலைக்கும் வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. உன்னோடு அப்பா இருக்கின்ற நேரம் இவர்களின் அடையாளமும் இவர்களை உன் வாழ்க்கையிலிருந்து நான் வெளியேற்றுவதற்கான காரணத்தையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, ஒன்று இவர் இதற்கு முன்பே இந்த உலகத்தை விட்டு சென்றிருப்பார் அல்லது இனிமேல் செல்லப் போகிறார். யார் என்று அடையாளம் சொல்கிறேன், கவனமாக கேள். உன் குடும்பத்தில் இருக்கின்ற சற்று வயதான ஒருவர், இவர் மிகுந்த வயது என்று சொல்லிவிட முடியாது, அதே நேரத்தில் இளமை என்றும் சொல்லிவிட முடியாது. தடுமாறவில்லை, ஆனால் தடுமாற்றத்திற்குரிய கால நேரம் கூடி வந்துவிட்டது. இப்பேற்பட்ட ஒரு வயதில் இருக்கக்கூடிய ஒருவர் அடுத்தவர்களுக்கு எப்பொழுதும் நல்ல வார்த்தைகளை சொன்னதே கிடையாது. என்ன நடந்தாலும் எப்பொழுதும் தீய வார்த்தைகளையும் மட்டும் இவர்கள் பயன்படுத்தி பிரயோகிப்பார்கள். தீய வார்த்தைகளை பற்றி மட்டும்தான் இவர்கள் பேசுவார்கள். யார் இவரிடத்தில் ஒரு காரியத்தை தொடங்குவதாக சொன்னாலும் இதுவெல்லாம் எங்கே உருப்படப் போகிறது என்று சற்றென்று ஒரு வார்த்தையில் முடித்து விடுவார்கள். எந்த செயலை உன் குடும்பத்தில் இருக்கின்றவர்கள் நல்ல செயலாக எடுத்து முன் வந்தாலும் அந்த செயலை செய்வதற்கு இவர்கள் அனுமதிப்பதில்லை. இதுவெல்லாம் உருப்படாது, இந்த காரியத்தை செய்தால் எங்கே நல்லது நடக்கும்? எப்பொழுதும் பணம் பணம் என்று பல பேயாக திரிகின்ற ஒருவர் பணத்தை கொடுத்தால் அவர்களிடம் நல்லபடியாக பேசுவார். பணத்தை கொடுக்கவில்லை என்றால் அவர்களை ஒதுக்கி வைத்து, இது மட்டுமா, எத்தனையோ பேரின் கண்ணீருக்கு காரணமாக இருந்திருக்கின்றார். அது உன் குடும்பத்திலும் அதிகமாக நடந்திருக்கின்றது. குறிப்பாக உனக்கு இந்த வாழ்க்கை நிறைய பாதிப்பை கொடுத்திருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது இது போன்ற செயல்களில் ஈடுபடுகின்ற ஒருவரை நாம் எப்படி நம்ப முடியும்? இவர்களையெல்லாம் நம்பி நாம் எந்த விஷயத்தை இங்கு செய்ய முடியும்? என்ன நடந்தாலும் எது வந்தாலும் இந்த வாழ்க்கையில் உன்னோடு நான் இருந்து உனக்கு கொடுக்கக்கூடிய ஒட்டுமொத்த ரகசியங்களையும் நீ ஒரு சேர தெரிந்து கொள்ள வேண்டும். சாயப்பா சொன்ன சொல்லில் ஏதேனும் தவறு இருக்கின்றதா? என் குழந்தையே, எப்பொழுதுமே வாயிலிருந்து வருகின்ற வார்த்தைகள், வாயிலிருந்து சொல்கின்ற வார்த்தைகள் ஒவ்வொன்றுமே மனதிற்கு வேதனையைத்தான் கொடுக்கின்றது. மனதிற்கு மிகுந்த துன்பத்தை தான் கொடுக்கின்றது. அத்தனை விஷயங்களையும் ஒரு சேர நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைப்பது உண்மை என்றால், அத்தனை விஷயங்களையும் நாம் இந்த வாழ்க்கையாக மாற்ற வேண்டும் என்று நினைப்பது உண்மை என்றால், நிச்சயமாக இவர்கள் இந்த உலகத்தை விட்டு நிரந்தரமாக செல்ல வேண்டியதுதான். சரி, அவர்கள் தவறு செய்கிறார்கள் என்பதற்காக அவர்களை இந்த உலகத்தை விட்டு அனுப்ப முடியுமா? ஏதாவது அவர்களுக்கு புத்திமதி சொல்லி சாயப்பா அவர்களை நல்வழிப்படுத்திவிடக் கூடாதா என்று நீ கேட்கலாம். இப்பொழுது அவர்கள் இங்கிருந்து நிரந்தரமாக பிரியப் போவதற்கு வேறு யாரும் காரணம் கிடையாது. அவர்கள் மட்டும்தான் அத்தனைக்கும் காரணம். அவர்களாகவே அத்தனை விஷயங்களையும் இழுத்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களாகத்தான் அத்தனை மாற்றங்களையும் அவர்கள் வாழ்க்கையில் உருவாக்கி இருக்கின்றார்கள். என்ன நடந்தது, ஏது நடந்தது என்று என் குழந்தை நீ யோசித்துக் கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் சாயப்பாவினை உனக்கு தெளிவுபடுத்தி விடுகின்றேன். என் குழந்தை, நல்ல எண்ணங்களும் நல்ல செயல்களும் நல்ல சிந்தனைகளும் வாழ்க்கையில் மற்றவர்களுக்கு நல்லதை மட்டுமே நினைக்கின்றவர்கள் என்றும் இவர்கள் எல்லோருமே இந்த வாழ்க்கையில் இன்னமும் எதையும் சாதிக்க முடியாமல் நின்று கொண்டிருக்கின்றார்கள். நிச்சயமாக அவர்களுக்கு பல வழிகளில் பலவிதமான நன்மைகளை நான் செய்து கொண்டுதான் இருக்கின்றேன். ஆனால் அதே நேரத்தில் இது முழுக்க முழுக்க கெடுதலை மட்டுமே மற்றவர்களுக்கு நினைக்கும் பொழுது முழுக்க முழுக்க வாழ்க்கையில் கெடுதல் ஒன்றையே தன்னுடைய குறிக்கோளாக கொண்டு இன்னொருவருக்கு செய்யும் பொழுது அதனை நாம் நிச்சயமாக தடுத்து நிறுத்திவிடத்தானே வேண்டும். அதனை நாம் நிச்சயமாக என்னவென்று கவனிக்கத்தானே வேண்டும். எவ்வளவோ புத்திமதிகளை கொடுத்தாயிற்று, எவ்வளவோ நல்ல பாதைகளை காண்பித்தாயிற்று. ஆனாலும் இவர்கள் திரும்பிய பாடில்லை. ஆனாலும் இவர்கள் இதையெல்லாம் எண்ணி தன் மனதை திருத்தியதாக ஒருபொழுதும் தெரியவில்லை. அப்படி இருக்கும்பொழுது இனி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதை புரிந்து கொண்டு உன்னோடு நான் வருகின்ற இந்த நேரங்கள் நிச்சயமாக இனி என்றும் இந்த வாழ்க்கையில் உன்னை சூழ்ந்திருக்கின்ற இது போன்ற தீய எண்ணங்கள் கொண்ட மனிதர்களை வெளியே அனுப்பவும் அதற்காகத்தான் நான் வந்திருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, நீ நினைக்கலாம் சாயப்பா அவர்களுக்குத்தான் வயதாகிறது என்று சொல்கிறாயே, அப்படியானால் அவர்கள் செய்வதை செய்துவிட்டு போகட்டுமே, இதனால் நமக்கு என்ன கஷ்டம் என்று நினைக்கலாம். ஆனால் என் குழந்தையே, அத்தனைக்கும் ஒரு காரணம் இருக்கின்றது. அதாவது அத்தனைக்கும் ஒரு விஷயம் இருக்கின்றது. இவர்கள் செய்கின்ற இந்த பாவங்கள் அத்தனையும் உன் சந்ததி அல்லவா வேதனைப்படுத்தி கொண்டிருக்கின்றது. இவர்கள் செய்த ஒவ்வொரு விஷயங்களும் பாதிப்பினை கொடுப்பது அவர்களின் வருங்கால சந்ததிக்கு என்பதனை உணர்ந்துதான் இவர்கள் செய்கிறார்கள். இதனால் நம் சந்ததிகள் பெரிய குழந்தைகள் முதல் சிறிய குழந்தைகள் வரை இதற்கான வேதனைகள் அனுபவிக்க வேண்டிய நிலை வருமே. அப்படியானால் இதையெல்லாம் இவர்கள் இப்படி சமாளிப்பார்கள் என்று இவர்கள் எண்ணுகிறார்கள். இதை பற்றியெல்லாம் ஒரு துளி அளவு கூட சிந்திக்காமல் இந்த விஷயத்தை அத்தனை தெளிவாக இவர்கள் செய்து விட்டார்கள் அல்லவா? அதனால்தான் இந்த சாயப்பா எனக்கு இத்தனை கோபம், ஆனாலும் நான் ஒன்றுமே செய்யவில்லை. இவர்களுக்கு தானாகவே எல்லாம் நடக்கின்றது. எப்பொழுதும் கெட்ட எண்ணங்களும் தீய விஷயங்களும் எதிர்மறையான எண்ணங்களும் என்றும் இவை எல்லாமே ஒவ்வொரு விஷயமும் ஒரு நாளில் ஒருவருக்கு அதற்கான தண்டனையை கொடுக்கும் அல்லவா? மற்றவர்கள் நம்மால் பாதிக்கப்படுகிறார்கள், மற்றவர்களின் கண்ணீரை கண்டு நாம் சிரிக்கிறோம் என்பது போன்ற விஷயங்கள் எல்லாம் இவர்களுக்கு எந்த விதத்தில் குற்ற உணர்ச்சியை கொடுக்கவில்லை. அடுத்தவர்களுக்கு கெடுதல் நினைப்பதை பற்றி மட்டுமே யோசித்து யோசித்து அடுத்தவர்கள் வாழ்க்கையை எப்படி அழிப்பது என்பதனை பற்றி மட்டுமே சிந்தித்து சிந்தித்து எப்பொழுதுமே நாம் எதனால் இதுவெல்லாம் நடக்கிறது என்று யோசிக்காமல் விட்டுவிட்டோம்.
எதனால் இந்த வாழ்க்கையில் இது போன்ற விஷயங்கள் எல்லாம் உனக்கு தீமைகளை தந்து கொண்டிருக்கிறது என்று புரியாமல் இருந்தாய் அல்லவா? அத்தனைக்கும் காரணம் இவர்கள்தான். இவர்களுக்கு ஏற்கனவே மனநோய் வந்துவிட்டது. எப்பொழுதும் கெடுதல், கஷ்டம், துன்பம், வேதனை என்று இது போன்ற வார்த்தைகளை பற்றி மட்டும் பிரயோகித்து கொண்டிருப்பார்கள். நிச்சயமாக இது போன்ற இந்த மனிதர்கள் செய்த விஷயங்களை எல்லாம் நிறுத்தி உன்னை நான் என் வழிக்கு கொண்டு வருவதாகவும் சிலர் தன் வாழ்க்கையில் பல விஷயங்களை கெடுதலாக செய்து விடுகின்றார்கள். ஒருபோதும் யாரையும் யாரும் அடிமைப்படுத்திவிடக்கூடாது. அப்படி நினைத்தோமானால் தெய்வத்தின் கைகளால் அவர்களுக்கு தண்டனை கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இந்த வகையில் உன் அப்பா நான் சொன்னது போல இது போன்ற தீய எண்ணங்களை கொண்டவர்கள், இது போன்ற கெடுதலான விஷயங்களை செய்ய நினைப்பவர்கள் வேண்டுமென்றே இந்த வாழ்க்கையில் உண்மையான பல நல்ல விஷயங்களை விட்டவர்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியப் போகின்றது. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.